என் பேர் sikandar தான். நான் எனக்கு அங்கதான் கொண்டு வந்து மொட்டை அடிச்சு பேர் வச்ச இடமும் அங்கதான்.
இங்க இந்த
ஆமா, அதே சிக்கந்தரா மலையில தான் பேர் வச்சது. அதோட பேர்ல உள்ளவன் தான் நானும். இதுக்கு ஹெச் ராஜா, அண்ணாமலை அந்த மாதிரி உள்ளவங்களெல்லாம் உடனடியா குண்டர் சட்டத்துல கைது செஞ்சாதான் அதுக்கு உண்டான நிலையே சரியாக மாறும்.
இவ்வளவு நாள் எங்க போயிருந்தானுங்க இவனுங்க? இப்போ வந்து புதுசா கொடி பிடிச்சிக்கின்னு கலாட்டா பண்ணி இவங்களுக்காக ஒரு விளம்பரம் தேவைப்படுது தமிழ்நாட்டுல.
முன்னாலெல்லாம் நாங்க இருக்கிறப்ப வந்து இஸ்லாமியர்கள் இருந்தாங்க, அங்கெல்லாம் அப்ப பிரச்சனை இல்லை. இதை வீணா அரசியல் ஆக்குறாங்க.
நாங்க என்னமோ ஒத்துமையா இருக்கிறோம், ஆனா அதுல ஒருத்தர் வந்து கல்லு தூக்கி போடுறாரு.
அங்க தர்காவும் இருந்திருக்குது, முருகரும் இவங்க பாட்டுன்னு இந்த பக்கம் வழிபட்டு இருக்காங்க முருகனை, அந்த பக்கம் முஸ்லீம் பாட்டுன்னு அவங்க பாட்டுன்னு வழிபட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்கன்னா வந்து இவங்க புதுசா அது எங்களுதான் உங்களுதான் சொந்தம் கொண்டாடுறது.
இது தேவையில்லாதது தானே. இது எப்ப இருக்கிற மாதிரி தானே இருக்கிறாங்க. இதெல்லாம் புதுசா ஒண்ணு நடிக்கிறது.
madurai யில திருப்பரங்குன்றமா சிக்கந்தர் மலையா அப்படின்னு தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. இந்துக்கள் இஸ்லாமியர்கள் அப்படின்னு மத நல்லிணக்கத்துக்கு அடையாளமாக விளங்கக்கூடிய madurai யில சர்ச்சைகள் தொடர்ந்து வெடித்துக் கொண்டிருப்பதா தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அமைப்பினர் போராட்டத்திலையும் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றதாக பார்க்க முடிகிறது. ஆனாலும் கூட பல்வேறு அமைப்பினர் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களும் இதுல இருக்காங்க அப்படின்னு சிலர்லாம் சொல்றாங்க. இதை பத்தின நிறைய காணொளிகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இந்த நிலையில திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பத்தி இங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறார்கள், அவர்களுடைய என்ன ஓட்டம் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். திருப்பரங்குன்றம்ல நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒண்ணு சொல்றாங்க, உங்களுடைய கருத்து என்ன?
அங்க உள்ள மக்கள் வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இருக்கிற இயல்பு நாங்கெல்லாம் ஒத்துமையா இருக்கோம், எங்க ஒத்துமையை ஏன் சீர்குலைக்கிறீங்க அப்படின்ட்டு. பாஜக அரசாங்கம் வந்து எப்படியாச்சும் மத வெறியை தூண்டி விட்டு இந்த ஆட்சியை கலைக்கிறதுக்கு உண்டான நிலையை அவங்க கொண்டு வந்து தராங்க. இதுக்கு ஹெச் ராஜா, அண்ணாமலை அந்த மாதிரி உள்ளவங்களெல்லாம் உடனடியா குண்டர் சட்டத்துல கைது செஞ்சாதான் அதுக்கு உண்டான நிலையே சரியாக மாறும்.
அங்க இருக்க போராடுறவங்க பாஜகவினர்னு எப்படி சொல்றீங்க? அங்க இருக்கக்கூடிய சமுதாய மக்கள் தான் போராடுறாங்கன்னு வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க.
அவங்க கிட்ட கொஞ்சம் கேளுங்க, எந்த மக்கள் இருக்காங்கன்ட்டு. அந்த மக்கள் அங்க வாழ்றாங்கல்ல, அந்த மக்கள் கிட்ட கேட்டாலே சொல்லிடுவாங்கல்ல. இப்ப அந்த அந்த madurai யில இருக்கக்கூடிய பாஜகவினர் தானே செய்யறது இத சொல்லுங்க. வெளி மக்கள் யாராவது செய்யறாங்களா? இல்லைன்றாங்கல்ல. அதே மாதிரி தானே ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு ஒரு கட்சிக்கு ஆள் இருப்பாங்களா, அவங்க சேர்ந்து செய்யறது தானே. பொதுமக்கள் யாராச்சும் வந்து செஞ்சாங்கன்னா சொல்லுங்க, சொல்லலாம்.
இல்ல, அவங்கதான் வந்து போராடுறாங்கன்னு வானதி சீனிவாசன் சொல்றாங்க.
அவங்க சொல்லுவாங்க, மக்கள் சொல்லலையே.
அங்க வந்து ரொம்ப வருஷமா அது நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்றாங்க. இப்ப திடீர்னு இது வெடிக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லைங்க, ஏங்க நான் பாண்டியர் காலத்துல கொடுத்த பொக்கிஷம் அது. என் பேர் சிக்கந்தர் தான். நானும் எனக்கு அங்கதான் கொண்டு வந்து மொட்டை அடிச்சு பேர் வச்ச இடமும் அங்கதான்.
எங்க இந்த
ஆமா, அதே சிக்கந்தரா மலையில தான் பேர் வச்சது. அதோட பேர்ல உள்ளவன் தான் நானும். இப்ப பார்க்கும்போது நமக்கே இருந்துச்சு.
எத்தனை வருஷமா அந்த சிக்கந்தர் மலை அங்க இருக்கு?
ஏங்க, பாண்டியர் காலத்துல இருந்து இருக்குதுங்க, இன்னைக்கு நேத்து இல்லையே. இத்தனை வருஷமா இல்லாத இல்ல இல்ல எல்லா வழக்கமும் எல்லா காலத்துலயும் இருக்கிற உண்டு ஒரு விஷயம்தான்.
அப்ப இருந்தே அந்த வழக்கம் இருக்கா? அந்த ஆடு கோழி எடுத்துட்டு போறது, பலி கொடுக்கறது எல்லாமே
எல்லாம் கொண்டுட்டு போய் எல்லாமே இருந்ததா செஞ்சது. இப்போ இவங்க திடீர் திப்புன்ட்டு எதிராக கொளுத்தி விடுறது. ஏற்கனவே madurai யில ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருந்தது தெரியுமா? சுரங்கம் அமைக்கிற இது டங்ஷன், அது எடுக்கிறதுக்கு எவ்வளவோ பிஜேபி அரசாங்கம் எடுத்தாங்க கையில.
டங்ஸ்டன்.
ஆனா ஒன்றும் வேலை ஆகலை. எப்படி அதை எடுக்கணும் அப்படின்னா அங்க ஏதாவது ஒரு கலவரத்தை கொண்டா இந்த விஷயம் மறைஞ்சிரும், அது சுலபமா ஈஸியா பின்வழியில அதை எடுத்துடலான்ற ஒரு நிலைக்காக தான் இதை கொண்டு வராங்க. அது இது அரசியல் அழகா தெரியுது. இதுல அரசியல் ஆதாயத்துக்காக செய்யறது தான் பயங்கரமான ஒரு நிலையா இருக்கு. ஆமாங்க, அதாவது அவங்க செய்யறது அப்படிதான் சொல்றாங்க. அதனாலதான் நான் உடனடியாக அவங்கள கைது செய்யணும்னு சொல்லி சொல்றோம். வலியுறுத்துற காரணமே அதுதான்.
ஏன் அவர் என்ன சொன்னாரு? எஸ்ராஜன்
எச் ராஜா தானே சொல்றாரு, இந்துக்களை தூண்டி விடுற காரணமே அவரு தான். அவர் பேச்சுதான்.
அவர் என்ன சொன்னாரு?
அவர் தான் என்ன சொன்னாரு, அவர் பேசின பேட்டியெல்லாம் நீங்க எடுத்து பாருங்க, அப்புறம் உங்களுக்கே தெரியும் இஸ்லாமியர்கள் வந்து எப்படி வந்து அமைதியோட இருக்கிறாங்க. மக்கள் இந்து மக்களும் அமைதியா, அந்த அங்க வாழக்கூடிய மக்கள் இரு மக்களுமே அமைதியா தான் இருக்கிறாங்க. யாருக்குமே எந்த ஒரு இது இல்லை. அது பல ஆயிரம் வருஷமா அப்படியே தான் இருக்குது. அது யாருமே இப்ப தூண்டணும்னு அவசியம் கிடையாது. இது உடனடியா நடவடிக்கை எடுக்கணும்னா அரசாங்கம் வந்து இந்த 144 இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி யார் யாரெல்லாம் வீட்டுக்கு காவலோ இல்ல குண்டா சட்டத்தை கைது பண்ணுமோ அவங்களெல்லாம் பண்ணாக்கா அமைதியாயிடும். அப்புறமா சூழ்நிலை சரியான உடனே விடுவிச்சாலே போதும்.
தமிழ்நாட்டுக்கு இந்த அரசியல் நீங்க சொல்றீங்க, அவங்கதான் பாஜக அரசியல் செய்யறாங்க அப்படின்னு.
ஆமா,
இந்த அரசியல் தமிழ்நாட்டுக்கு செட் ஆகுமா?
அதுதாங்க. அவங்க ஆட்சி இல்லாத இடத்துல எல்லாம் இந்த மாதிரி தானே ஏதாவது ஒரு போக்கு மாக்கு செஞ்சுட்டு தானே இருக்காங்க. அவங்க எதுலதான் செய்யாம இருக்கிறாங்க சொல்லுங்க பார்ப்போம். எதுலயுமே அவங்களுக்கு நீதி எதுவுமே இல்லை. அவங்க என்ன வைக்கிறாங்களோ அதுதான் நீதி, அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் சட்டமா இருக்குது. அதே இங்க கொண்டு வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்க. அது முடியாத பட்சத்துலதான் இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்து எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ என்னது இது, என்னமோ ஒரு இதுவாச்சு இல்ல, டங்ஷன் பிரச்சனை ஒண்ணு இருக்குது.
டங்ஸ்டன்.
இன்னொரு பக்கம் வக்போ சொத்தை வந்து இது பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வேற எதுவும் யாரும் இந்த கிளப்பிடக்கூடாதுன்றதுக்காகவே. ஏன்னா இங்க இருந்து தான் கேள்வி கேட்கிறாரு.
அண்ணாமலை தானே இந்த போட்டோலாம் வெளியிட்டாரு, நவாஸ்கனி அவர்கள் தான் அங்க போய் பிரியாணி சாப்பிட்டாருன்னு அவர் போட்டோலாம் வெளியிட்டு இருக்காரு.
ம் போட்டோ வெளியிட்டாருன்னா அவர் தான் நவாஸ்கனி சொல்லிட்டாரு ஒரே வார்த்தை, நான் அங்க பிரியாணி சாப்பிட்றோனோ சாப்பிடலையோ, நீ சாப்பிட்டேன்னு சொல்லுப்பா, அதுக்கு உண்டான நடவடிக்கை நான் சொல்றேன்ப்பான்ட்டு. அவரு எல்லா போட்டோ தான் இவர் விஷயம் போட்டோ எல்லாம் வெளியில அனுப்ப தானே செய்யறாங்க. அது அவங்க அரசியல், இவங்க அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக என்னென்னமோ சொல்றாங்க.
இப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் நீங்க சொல்ற மாதிரி ஒற்றுமையா இருக்கும்.
ஒற்றுமையா தான் இருக்கிறாங்க.
இன்னும்
இப்ப பதற்றத்துல இருக்கிறாங்க, என்னடா இது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையா இருக்குது.
இப்ப சோசியல் மீடியாலயும் நம்ம நிறைய பார்க்க முடியுது, மதம் இங்க சரிப்படாது அப்படின்றதெல்லாம். சோ அதை எப்படி பாக்குறீங்க? இந்து முஸ்லீம் மக்கள் ஒற்றுமையா இருக்க மாதிரி நிறைய போட்டோஸ் எல்லாம் ஷேர் ஆயிட்டு இருக்கு.
ஏங்க, எங்க madurai யை பொறுத்த வரைங்க, நம்ம ஊரை பொறுத்த வரையும் பெரும்பாலும் எங்கேயுமே இந்த மாதிரி கலவரம் வர்றதுக்கு வேண்டான வேலையே கிடையாது. வெளியாளுங்க வந்து தூண்டிதல் விட்டு இந்த மாதிரி செய்யக்கூடிய நிலையில தான் இருக்குமே தவிர வேற உள்ளுக்குள்ள மாமா மச்சானா எந்த ஒரு இல்லை. இந்த சொல்லுவாங்கல்ல, அந்த பொரிய தூவி விட்டாக்கா கொழுந்து விட்டு எரியும்ட்டு, அந்த நிலையை தான் இப்போ எச் ராஜாவோ அண்ணாமலையோ மற்ற பாஜக காரங்க செய்யறது. இதை கொஞ்ச நேரம் கொஞ்சம் அமைதியா விட்டாங்கனாலே அழகா நிம்மதியா முடிஞ்சு போயிடும். அது கோயில் இருக்குது பல ஆயிரம் இவங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி காலத்துல இருந்து இருக்கு, நம்மளாம் பிறக்காத முன்னாடி காலத்துல இருந்து இருக்குது. அதை வந்து நான் இது பண்ண போறேன், அப்படி பண்ண போறேன், இதை நான் பிரிக்க போறேன், இதை நீங்க இது என்னமோ சொன்னாரு, அது இதை நீங்க மாத்து வேற இடத்துல வச்சுக்கோங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதெல்லாம் நடக்கக்கூடிய சாதியமாங்க. ஒரு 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 நினைவு சின்னங்கள், ஒரு விஷயங்களை நான் அப்படியே நாங்க மாத்திப்போம், எங்களுக்கு தேவைன்றதை எடுத்துப்போம் அப்படின்றத சொல்றது வந்து எச் ராஜாவே சொல்றாரு. அதெல்லாம் வந்து சாத்தியப்படுமா? அந்த பொருள் அந்த இடத்துல இருந்தாதான் அதுக்கு மதிப்பு, அது இல்லைன்னா அது மதிப்பே இல்லை.
இல்லை, அந்த இது ஸ்டார்டிங் யாரு அந்த கோயில் கட்டினாங்க என்னன்ற அந்த வரலாறே தெரியாது பிஜேபி காரணங்களுக்கு, ஆர்எஸ் காரணங்களுக்கு. அங்க தர்காவும் இருந்திருக்குது, முருகரும் இவங்க பாட்டுன்னு இந்த பக்கம் வழிபட்டு இருக்காங்க முருகனை, அந்த பக்கம் முஸ்லீம் பாட்டுன்னு அவங்க பாட்டுன்னு வழிபட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்கன்னா வந்து இவங்க புதுசா அது எங்களுக்கு தான் உங்களுக்கு தான் சொந்தம் கொண்டாடுறது தப்பு இல்லையா? அது மதத்தை இது பண்றதுன்றதை விட ஒரு மனிதனை புண்படுத்தக்கூடிய சமாச்சாரம் இல்லை அது. அது தப்பு தான். அது இவங்களுக்கு இவ்வளவு நாளா எங்க போயிருந்தானுங்க இவனுங்க? இப்போ வந்து புதுசா கொடி பிடிச்சிக்கின்னு கலாட்டா பண்ணி இவங்களுக்கு ஒரு விளம்பரம் தேவைப்படுது தமிழ்நாட்டில். அண்ணாமலையை கொட்டு வச்சு அடிக்கிட்டாங்களா, அதனால இப்போ யாரு புதுசா வந்துக்கிறான் அந்த ஆளு,
யாருக்கு?
யாரோ வரும் புதுசா வரும், இது கொடி பிடிச்சின்னு ஓடுறானே. இப்போ பிஜேபிக்கார ஆர்எஸ் காரன் போல தெரியுது, தப்பு அதெல்லாம். அங்க இருக்கிற சமுதாயம் யார் இருக்கிறாங்க அங்க? அந்த அம்மா போய் பார்த்தாங்களாம்மா?
அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள்
அங்க இருக்கிறவங்களாம் இந்துக்கள் தான். எங்க ஊர் பக்கத்துல தான் thiruparankundram. இவங்க இன்னும் புதுசா சொல்றாங்களே, அப்படியெல்லாம் இல்லை. அங்கெல்லாம் இருக்கிறவங்க சுத்தீரம் இருக்கிறவங்களாம் இந்துக்கள் தான் ஆச்சுங்களா. இவங்க ஏதோ கதை கட்டின்னு கலாட்டா பண்ணின்றதுக்கோசம் பண்றாங்க.
அதனால அது தப்பு. அது
தமிழ்நாட்டுல இந்த அரசியல் எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
இதெல்லாம் சும்மா காத்து மாதிரி உப்புன்னு ஊதுனா குப்பை காயது மேலே போயிடலாம், அந்த மாதிரி கதை தான் இதெல்லாம். ஆவாதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணுன்றதுக்கோசம் பண்ணினுக்கிறாங்க, அவ்வளோதான் ஒழிய இவங்க ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வழிகள் இவங்களுக்கு தெரில. மக்கள் மனதில் நன்மை செய்யக்கூடிய சமாச்சாரம் போனாவே ஆட்டோமேட்டிக்காக மக்கள் மனதுக்கு ஓட்டு திரும்பும். இவங்க இந்த மாதிரி வெறுப்பு சமாச்சாரம் பண்ணும்போது நுழையிறதுக்கு சான்ஸ் இல்லை.
அந்த பிரச்சனையே வேஸ்ட், வேணும்னே பண்றது தான். கோயிலுக்கு போறவங்க அதெல்லாம் ரொம்ப பாதிக்கிறாங்க. இவங்க கோயிலுக்கு பண்ற சாக்குல எல்லாரையும் இது பண்ணிட்டு அங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இது சுமூகமா முடிஞ்சா எங்களுக்கும் போற வரவங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்
அங்க இருக்க மக்கள்ல இதை பத்தி நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவ்வளவுதான், ஒற்றுமையா இல்லைங்க. கோயிலுக்கு போகும்போது அந்த கதவெல்லாம் திறந்து வச்சிருக்காங்க. ஆனா சில பேர் அதை வேணான்ற மாதிரி போயிட்டு பிஜேபி மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இந்து முன்னணி ஆளுங்கெல்லாம் சாமி கும்பிட்ற மாதிரி வேஷம் போட்டு எல்லாரும் கெடுத்துன்னு இருக்காங்க.
இப்ப அவங்க அந்த பிரச்சனை, மக்கள் என்ன நினைப்பாங்க அங்க இருக்கக்கூடிய
மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது என்னடா ஒரு நாள் இல்லாத பிரச்சனை இப்ப வருது, நான் என்ன பண்றது அப்படின்னு.
என்ன காரணமா? ஏன்னா இத்தனை வருஷமா அவங்க போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க, ஒற்றுமையா தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. திடீர்னு இந்த பிரச்சனை வருவதற்கு காரணம்
அது அந்த மலை மேல அந்த பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுன்னு போயிட்டு வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இவங்க ஏதோ ஒண்ணு வச்சு பண்ணின்னு இருக்காங்க. அது முழுமையா என்ன நிலைமைன்னு நமக்கும் தெரியல, அங்க இருக்கிறவங்களுக்கும் புரியல. இது வேணும்னே பண்றதுதான்,
ஒரு சிலர் அந்த மாதிரி வேணும்னே பண்றாங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்றாங்கன்றாங்க.
அதுதான் பண்றாங்க.
தமிழ்நாட்டுல அந்த அரசியல் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன்.
நல்லது இல்லை எனக்கு தெரிஞ்சு. இப்படி யாராவது தூண்டி விட்டுட்டு அரசியல் பண்ணா நல்லாவா இருக்கும்? இது தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து எப்படியும் அவங்க காலங்காலமா அவங்க போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது புதுசா இருக்குது இந்த பிரச்சனை வந்து. எல்லாரும் என்ன ஒத்துமையா இருக்கணும், அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். எம்மதம் சம்மதம், அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இது வந்து பிரச்சனைன்னு எனக்கு என்ன சொல்றது புரியல எனக்கு. ஆனா எப்படி போனீங்களோ அதே மாதிரி போனீங்கன்னா நல்லதுதான். இது என்ன சொல்றது எனக்கு தெரியல.
அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா வெளியில இருந்து வந்த அமைப்பினர் தான் போராட்டம் எல்லாம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இது தேவையில்லாதது தானே. இது எப்ப இருக்கிற மாதிரி தானே இருக்கிறாங்க. இதெல்லாம் புதுசா ஒண்ணு நடக்கிறது.
இத்தனை வருஷம் இல்லாம இப்ப திடீர்னு நடக்கிறதுக்கு காரணம்
அது வந்து புதுசா என்ன, அது என்ன சொல்றதுன்னா இந்த என்ன சொல்றது, எல்லாம் ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு மாதிரி இது பண்றாங்க. இவங்க ஒரு இது புரியணும், அவங்க ஒரு இது புரியணுன்றாங்க. எல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு இதுதான். எல்லாம் நாங்க என்னமோ ஒத்துமையா தான் இருக்கிறோம், நாங்க என்னமோ ஒத்துமையா இருக்கிறோம். ஆனா அதுல ஒருத்தர் வந்து கல்லை தூக்கி போடுறாரு, ஆத்துல ஒரு கால் வைக்கலாமா சேத்துல ஒரு கால் வைக்கலாமான்னு. இது என்ன முடிவு தெரியல. ஆனா நான் எங்களுக்குள்ள நாங்க ஒத்துமையா இருக்கோம், அவ்வளவுதாங்க.
எம்மதமும் சம்மந்தம். நம்ம என்னைய பொறுத்தவரை எனக்கு எம்மதமும் சம்மந்தம் தான். இஸ்லாமியர்னா வேற, எல்லாம் மனுஷன்னா ரத்தம் எல்லாத்துக்கும் சிவப்பு தான். மனுஷன் வேற, இது வேற இல்லை, எல்லாத்துக்கும் சிவப்பு தான். இருந்தாலும் இது வந்து இது இஸ்லாமியர் இந்துக்கள் அதெல்லாம் பிரிச்சு எல்லாம் பார்க்கல, எல்லாமே மனுஷங்க தான். அதனால இது வந்து தனிப்பட்ட பிரச்சனையே கிடையாது. இதை வந்து இதை ஒரு என்ன சொல்றது, அரசியலுக்கு இதை ஒரு இதா காரணமா காட்டுறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல, இத்தனை வருஷமா அவங்க நடந்துட்டு இருக்குன்றாங்க. இப்ப திடீர்னு பிரச்சனை
இல்லக்கா, இத்தனை வருஷமா நடக்குது எனக்கும் தெரியும். நானும் டிரைவர் தான். அந்த கோயிலுக்கு நாங்களும் மாசத்துல 3 தடவை 2 தடவை போறோம்.
போயிருக்கீங்களா?
நானும் டூர் ஓட்டுற டிரைவர் தான். இதனால இத்தனை வருஷத்துல நான் வண்டி ஓட்டிட்டு தான் இருக்கேன். இஸ்லாமியரும் போறாங்க, இந்துக்களும் போறாங்க. இது பெரிய விஷயமே இல்லை. இதை ஒரு பிரச்சனையா ஆக்குறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
யார் ஆக்குனாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது இது வந்து அரசியல் தான்க்கா, முழுக்க முழுக்க அரசியல் தான்க்கா.
முழுக்க முழுக்க அரசியல்.
ஏன்னா இவங்களை தூண்டி விட்டாதான் அடுத்தது ஒரு இனப்பிரச்சனை வரும். இனப்பிரச்சனை வந்தா அது வேற மாதிரி ஆகும்.
தமிழ்நாட்டுல இந்த அரசியல் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லக்கா, தமிழ்நாட்டுல வந்து அதாவது மனுஷனா பிறந்தா எல்லாமே மனுஷன்தான். நீங்களும் மனுஷன்தான், அண்ணனும் மனுஷன்தான். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே இதுதான்க்கா. இன்ன வரைக்கும் நானும் பழகிருக்கேன், இன்ன வரைக்கும் எல்லா டிரைவர்ட்டையும் பழகிருக்கேன். இனம் பார்த்து நான் பழக மாட்டேன். உங்க பேர் நீங்க முஸ்லீமா இருந்தா கூட நான் வந்து அண்ணன் வாங்க போங்க தான் பேசுவேன். இஸ்லாமியர்னா ஒதுக்கவும் மாட்டேன், அவங்க கூட சேர்ந்து சாப்பிடுவேன். அந்த மாதிரி தான் நம்ம பழக்கம். இது வந்து அவங்க பாக்குறாங்கன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. இதுக்கு.
ஆரம்ப காலத்துல இருந்து முருகனோட மலை, அதனால முருகன் காப்பாத்துவார். அது அவருக்கு தெரியும், அது என்ன, எது உண்மை எது பொய்ன்னு. இத்தனை நாள் முன்னாலெல்லாம் நாங்க இருக்கிறப்ப வந்து இஸ்லாமியர்கள் இருந்தாங்க, அங்கெல்லாம் அப்ப பிரச்சனை இல்லை. இதை வீணா அரசியல் ஆக்குறாங்க. இஸ்லாமியர்களும் கொஞ்சம் இந்துக்களோட இணங்கி போய் அவங்களுடைய வழிபாட்டு முறைகளுக்கும் எங்களுடைய வழிபாட்டு முறைகளுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனாலும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்து ஒற்றுமையை நிலைநாட்டிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து அவங்க பிரச்சனையை பெருசா பண்ணி ஊதி ஊதி பெருசுபடுத்துறாங்க, அரசியல்வாதிகள் பண்றாங்க.
யாரு பிரச்சனை பண்றாங்க?
இதை வந்து அவங்க இவங்க ரெண்டு பேரும் பெரிய இந்துக்கள் இருக்கிறவங்களும் இவங்களும் பேசி சமரசம் பண்ணோம்னா என்னைக்கும் போல அமைதியா இருக்கும். நானே அந்த கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன், மேல காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போயிருக்கேன்.
அங்க அப்ப மலை sikandar மலை அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கு, அது பாட்டுக்கு அங்க இருந்தது. பட் அப்பெல்லாம் வந்து நான் சொல்றது வந்து 20-30 வருஷத்துக்கு முன்னால இருந்தது, இருக்கு இல்லாம அதான் இப்பதான் அதான் பிரச்சனை பண்றாங்க அரசியல்.
அப்பயும் அந்த வழிபாட்டு முறைகள்லாம் அப்ப திடீர்னு இப்ப இத்தனை வருஷமா இருக்கு. திடீர்னு
இவங்களா போய் அந்த இது சாப்பிடணும் வைக்கணும்ன்றப்ப வந்து ஒரு இடத்துல இப்ப உங்க வீட்டுக்குள்ள வந்து நம்ம அது நாங்க இப்படி இருப்போம் அப்படி இருப்போம்னு சொல்றது வந்து நியாயமாக.
அவங்க அவங்க மலையிலதான்
அதுல மலை அவங்க மலை கிடையாது, இது முருகனோட மலை. சிவலிங்கம் இருக்கிற மாதிரியே அந்த மலை இருக்கும். அதுல அவங்க இருக்காங்க. அவர் வந்து ஒரு அது என்ன சொல்றது, சமாதி தான் ஒரு இல்ல கிடையாது.
sikandar மலைன்னு அங்க ஒரு பகுதி இருக்கு.
சிக்கந்தர் வந்து அவர் வந்து ஒரு சமாதியா ஆனவர். அந்த இடத்துல சமாதியானா தர்கா மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து இந்துக்கள் எந்த விதமா நாங்க இடைஞ்சல் பண்ணலையே, அவங்க அவங்க கும்பிடட்டும் தான் இருக்காங்க. என்ன சொல்றாங்க, அந்த மாமிசம் வந்து அங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு தானே சொல்றோம், நம்ம வேற எதுவும் சொல்லல.
இதுக்கு முன்னாடி அங்க அந்த வழக்கம்
இல்ல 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 கிடையாது கிடையாது, இல்ல இல்ல, சாதாரணமா தான் கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, மத்தபடி எதுவும் இல்லை. இப்பதான் வந்து வீணா வந்து யாரோ தூண்டி விட்டு அதை பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசி பண்ணிக்கிட்டாங்கன்னா பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
இந்து முஸ்லீம் ஒற்றுமையா இருக்கணும், அவ்வளவுதான். இது வந்து பெரிய வேலை கிடையாது. No case கிடையாது, நோ கேஸ் நோ.
காட், அவ்வளவுதான். இது வந்து அவங்களுக்குள்ள எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணா ஒற்றுமையா இருக்கணும்.
இத்தனை வருஷமா அவங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப திடீர்னு இந்த பிரச்சனை வர்றதுக்கு என்ன காரணமா இருக்கு?
பிரச்சனைகள் வர்றதுக்கு ஒன்றும் காரணம் கிடையாது, ஒற்றுமை இல்லை, அவ்வளவுதான். ஏன்னா எல்லா மூணு மதமும் வந்து பெரியது கிடையாது, எல்லாம் வந்து கன்வெர்ட் ஆனவங்க எல்லாமே இருக்காங்க. உண்மையிலேயே மாணவங்க எல்லாமே கிறிஸ்துவர் இல்லை, முஸ்லீம்கள் எல்லாமே எல்லாமே டோட்டலி இந்துக்கள். ஆனா எல்லாம் ஒற்றுமையா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அதான் இதுதான் உங்களுக்கு ஒற்றுமையா இருந்தா எல்லாமே இது பண்ணலாம். பாபர் மசூதில அப்படியே பண்ணிட்டாங்க, வியாபாரம் வாழ்ந்தான்னு சொல்லி அதை அடிச்சு எல்லாம் இது பண்ணிட்டாங்க. இது வந்து எல்லாரும் வந்து அந்த ஜென்ரேஷன் முன்னாடி வாழ்ந்தாங்கன்னா அதை எப்படி ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணிட்டு இருக்கணும். அவ்வளவுதான்.
இல்ல, அங்க இருக்க மக்கள் நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம்,
மக்கள் ஒற்றுமையாக இருக்கு, எல்லா ஊர்லயும் ஒற்றுமையா தான் இருக்காங்க. அதுவும் சில பாலிடிக்ஸ்காரங்க பொறுத்து அதை கலைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
எதனால அவங்க இப்படி செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அரசியல்வாதிகள் தான் பண்றாங்க, அவ்வளவுதான். அரசியல்வாதிகள் தான் பண்ணி உள்ள வந்து ட்விஸ்ட் பண்ணிட்டு மாத்துறாங்க. எல்லா பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணாப்புல வந்து நேர்மையா வாழணும், விட்டு கொடுத்து வாழணும். வாழ எதை பத்தி பிரச்சனை கிடையாது.
எந்த அரசியல் கட்சிகள் அப்ப இப்படி பண்றாங்க?
அரசியல் கட்சி, அனைத்து அரசியல் கட்சியும் அவ்வளவுதான். தனிப்பட்ட சொல்ல முடியாது, அனைத்து அரசியல் கட்சியும் அதை செய்யறாங்க.
மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான். மக்கள் எல்லாருமே ஒற்றுமையா இருக்காங்கன்னு சொல்றாங்கன்னா தென் அவங்க தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எத்தனை முன்னணி கழகங்கள் இல்லை வேற ஏதாச்சும் இந்துத்துவம் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்துச்சுன்னா கூட நம்ம மக்கள் எப்படி சேர்ந்து இருக்காங்களோ, இப்போ ஃபுல்லாக நம்ம சைட்லேருந்து எத்தனை பேர் எல்லாமே சேர்ந்து பண்ணுறாங்க அப்படின்னு அந்த ஒரு நினைப்பு, அந்த ஒரு உடன்பிறவா பாசம் இருந்துச்சுன்னா அவங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
இல்ல, இத்தனை வருஷமா இல்லாம திடீர்னு இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னு பாக்குறீங்க?
எல்லாம் நம்ம இதுதான் இந்த சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதில் ஏதாச்சும் கிளப்பி விடுவாங்க. அந்த மாதிரி நம்ம அங்கே இருக்கிற மக்கள் தான் நம்ம பார்க்கணும்.